தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 13, இன்டர்நேஷனல் ஃபெயிலியர் டே. ஃபெயிலியர்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா அது திராவிட மாடல் தான். ஏன்னா அப்படியே ஒரு 4 ஆண்டுகள் பின்னோக்கி போங்களேன், 2021ல அவங்க தேர்தலில் களமாடும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அதை செய்வோம் இதை செய்வோம், ஆகா அப்படியே சொர்க்க பூமியா தமிழ்நாட்டை மாத்திருவோம் அப்படி இப்படிலாம் கதை விட்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அத்தனையும் கூட்டணி கட்சிகளோடு பலத்தோடு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு பதவியெல்லாம் இருக்கும்போது இந்த ஊப்பிகள்லாம் என்ன பண்ணாங்க, பாகுபலி படத்துல மகேந்திர பாகுபலி அப்படிங்கிற மாதிரி அந்த இதெல்லாம் வரும்னா சீன்லாம் உடனே இவங்க உடனே போட்டு பிஜிஎம் போட்டு தெறிக்க விட்டாங்க. சரி, கருணாநிதி ஏதோ தப்பு செஞ்சு விட்டாரு, ஸ்டாலின் ஏதோ தப்பெல்லாம் செய்ய மாட்டாரு, பாப்போம் ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு பொறுத்து இருந்து பார்த்தோம்னா, எங்க அப்பா அது உங்க அப்பா ஆட்சியே தேவையில்லடா, இது தப்பான ஆட்சிடா, இது அப்பாவோட ஆட்சிலாம் இல்லடா அப்படிங்கிற அளவுக்கு ஆட்சி ரொம்ப கேவலமா போயிட்டு. இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம், உதாரணங்கள் சொல்லலாம். குறிப்பா திமுகவுடைய ஆட்சியில லாக்அப் மரணங்கள், தொடர்ச்சியாக லாக்அப் மரணங்கள், தொடர்ச்சியாக தமிழகத்துல தமிழ்நாட்டுக்குள்ள குறிப்பா பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட போதை பொருட்கள் பழக்க வழக்கங்கள், சாதிய மோதல்கள் ரொம்ப அதிகமாகவே திமுக ஆட்சியில இருந்தது. இதெல்லாம் திட்டமிட்டு செய்யப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள அப்பப்ப எழுந்துகிட்டே இருந்தது. இதுல நீங்க பாருங்க, ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய ஒரு பள்ளி மாணவர்கள் அவர்களுக்குள்ளேயும் சாதிய ஏற்றத்தாழ்வு போது ஒரு சக மாணவனை இன்னொரு சக மாணவன் அருவாளை கொண்டு வெட்டுறான். இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு நல்லாவா இருக்கு? ஆனா ஸ்டாலின் சொல்லுவாரு தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு. காவிரியுடைய பிரச்சனைய பேசி காவிரில இருந்து நீரை கொண்டு வர முடியல. ஆனா இவங்க கர்நாடகாவுக்கு போயிட்டு தேர்தல்ல வேலை பார்ப்பாங்க. அதே போல மத்திய அரசை நாங்க எதுக்குறோம் அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் சொல்லுவாங்க. ஆனா மத்திய அரசோடு இணக்கமாவே போயிடுவாங்க. இப்படி பல தகவல்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பா விவசாயிகளை வந்து நாங்க எப்போதுமே கைவிட மாட்டோம். விவசாயிகள்னா எங்களுடைய உயிர் நாடி, தமிழ்நாட்டுடைய உயிர் நாடி. அதனால ஒருபடி விவசாய மண்ணை கூட நாங்கள் ஒருபோதும் விட்டு தர மாட்டோம் அப்படிலாம் எதிர்கட்சியா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் விவசாயிகள் மேலேயே குண்டர் சட்டம் போட்டாங்க. வேங்கை வயல்ல மலம் கலக்கப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையாக இருக்கட்டும், மேல்மாதி கிராமத்துல கோயில் நுழைவு பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தொடர்ச்சியாக இந்த மண்ணுல கார்பரேட் நிறுவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா கால் ஊன்றுவதற்கு அடித்தளம் இடுவதே இந்த திமுக தான். அப்ப என்னன்னா, திமுகனுடைய ஆட்சியில மலைகளை வெட்டலாம், மண் அள்ளலாம், மரங்களை வெட்டலாம், இயற்கை வளங்களை அழிக்கலாம், யாருமே கேள்வி கேட்க முடியாது. ஒவ்வொரு மழை வெள்ளத்தின் போதும் தலைநகர் சென்னை அப்படி மிதக்குது. இப்பெல்லாம் எல்லார் வீட்லயும் போட்டு வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னா திமுகவினுடைய பொய்யான வாக்குறுதிகள் தான். கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் பண்ணல. அப்படி இருக்கும்போது எப்படிங்க திமுக நம்ப முடியும்? அப்ப திமுக தொடர்ச்சியான ஃபெயிலியர் தானே. போக்குவரத்து துறையும் ஒரு பக்கம் ஃபெயிலியர், இன்னொரு பக்கம் பள்ளிக்கல்வித்துறை ஃபெயிலியர், இன்னொரு பக்கம் எல்லா துறையும் ஃபெயிலியர் தான். அப்புறம் எந்த துறையை நம்ம சொல்ல முடியும்? இதெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, எதிர்கட்சியாக இருக்கும்போது முத்துராமலிங்க தேவர் சாலைன்னு இருந்ததை முத்துராமலிங்கனார் சாலைன்னு மாத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாலும் அதான் பண்ணாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜிடி நாயுடு சாலைங்கிறத ஜிடி சாலைன்னு பாத்துனாங்க. இதே திமுக காரனே அந்த நாயுடுங்கிறத பெயிண்ட் வச்சு அழிச்சான். ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு மேம்பாலம் திறந்தா ஜிடி நாயுடு தாங்க மேம்பாலம் வைக்க முடியும். தங்கம் தென்னரசு சொல்றாரு, ஜிடினா மேம்பாலம் வைக்க முடியும், ஜிடி நாயுடு தானே வைக்க முடியும். அது என்னடா உலகத்துக்கே தெரியும்டா. முத்துராமலிங்கனார்னு சொன்னா அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா முத்துராமலிங்க தேவர்னு சொன்னா உலகத்துக்கே தெரியும், அவர் மிக தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த ஒரு தலைவர் அப்படின்னு. அப்படிப்பட்ட தலைவருடைய பேரை கூட அந்த தேவரை தூக்கிட்டீங்க. எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார்னா தான் எல்லாருக்கும் தெரியும், அந்த படையாச்சியாருங்கிறத தூக்கிட்டீங்க. வஉசி சிதம்பரனார் பிள்ளை அப்படிங்கிறதுல பிள்ளைய தூக்கிட்டு வஉசின்னு வச்சீங்க. ஆனா ஜிடிக்கு மட்டும் எப்படா நாயுடு கூடவே வருது, அது என்ன படிச்சு வாங்கின பட்டமான்னு கேட்டா நம்மளை கடிக்க வராங்க. ஷப்பா, என்னடா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மாணவர்களுக்கு பிரச்சனை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்ல, மக்கள் வெளியில போயிட்டு வர முடியல, தொடர்ச்சியாக கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள், இப்படி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. இது இல்லாம கள்ளச்சாராய மரணங்கள் மதுராந்தகமா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், இன்னமும் தமிழ்நாடு பூரா நிறைய இடங்கள்ல கள்ளச்சாராய விற்பனை, அதிகாலையே கடையை திறந்து டாஸ்மாக்ல விற்பனை, பள்ளி மாணவர்கள்ட்ட கஞ்சா புழக்க வழக்கங்கள், இப்படி தமிழ்நாடே தற்குறித்தனமா சீர்கெட்டு போனதுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னா வேற யாரு, நம்ம ஐயா ஸ்டாலின் தான். இதெல்லாம் போய் நம்ம கேட்டோம்னு வச்சுங்க, ஊப்பிகள் என்ன பண்ணிடுவாங்க, கடிக்க வந்துருவாங்க. 200 ரூபாய்க்கு 2 GB நெட்டை போட்டு, அவங்க பேமெண்டே 200 தானே, அதனால 200 ரூபாய்க்கு 2 GB நெட்டை போட்டுட்டு நமக்கு கமெண்ட் பண்றங்கிற பேர்ல, நமக்கு போஸ்ட் போடுறங்கிற பேர்ல நம்மளை கழுவி கழுவி ஊத்திட்டு இருப்பான். திமுக ஒரு முறையாவது வாய் திறந்து கேள்றான்னா கேட்க மாட்டான். இவங்க சனாதனத்தை ஒழிப்பம்பாங்க, ஆனா குடும்பத்துல இருக்கிற சனாதன அரசியலை பேசுங்கன்னா பேச மாட்டான். கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இப்ப மாரி செல்வராஜோட இயக்கத்துல உதயநிதி நடிக்க போறாரு, உதயநிதியோட மகன் இன்பநிதி நடிக்க போறாரு. இதெல்லாம் கேட்கும் போது என்னடா இது உலகம், இந்த நாட்டுல நம்ம வாழணுமா, என்ன பண்றது, இங்க வந்து பிறந்துட்டோமேங்கிற ஒரு பிரச்சனை தான். அப்ப இதெல்லாம் இருக்கும்போது 200 ரூபா ஊப்பிகள் மட்டும் எப்படா சூடு சொரணையோட மானத்தோட வாழ்றீங்க அப்படின்னு கேட்டா, எங்களுக்கு எதுங்க சூடு சொரணை, எங்களுக்கு மானமும் இல்ல, ரோசமும் இல்ல, வெக்கமும் இல்ல, அதனாலதானே இன்பநிதிக்கும் குண்டிகள் நாங்க போறோம் அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க. இதுல வேற ஒரு முன்னாள் எம்எல்ஏ சொல்றாரு, அதெல்லாம் முடியாதுங்க, எங்களுக்கு அந்த குடும்பம் தாங்க செட் ஆகும், அடுத்து எங்க ஐயா இன்பநிதியையும் நான் முதலமைச்சர் ஆக்கிட்டேன்னு வச்சுங்க, என் கட்டை வெந்துடுங்கிறாரு. இதெல்லாம் என்ன சொல்றது? அப்ப தமிழ்நாட்டுல சுகாதாரத்துறை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, போக்குவரத்து துறை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நிதித்துறை ஃபெயிலியர், பல லட்சம் கோடி ரூபாய் கடன், பள்ளி கல்வித்துறை ஃபெயிலியர், இயற்கை வேளாண்மை, இங்க விவசாயம் பண்ணும் விவசாயிகள்லாம் இங்க பாதுகாப்பே இல்லை. விவசாயிகள்லாம் இன்னைக்கு காய்கறிகளை கொண்டு வந்து சாலைகளை கூட்டிட்டு விவசாயம் பண்ண முடியாம எங்களுக்கு விவசாயமே வேணாம்னு விட்டுட்டு போயிடுறாங்கிறாங்க. விவசாயமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒவ்வொரு அரசு பள்ளி கட்டிடங்கள்லயும் கழிவறை வசதிகள் இல்லை. ஆனா மாணவர்கள் சேர்க்கை ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அரசு பள்ளிக்கூடங்களை கிட்டத்தட்ட 217 பள்ளிக்கூடங்களை மூட போறேன்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்றாரு. இதெல்லாம் கேட்கும் போது அப்ப யார் ஃபெயிலியரு? திமுகவுடைய ஆட்சி தானே ஃபெயிலியர். இங்க ஒவ்வொரு துறையும் இங்க காலி ஆயிட்டு இருக்கு. போக்குவரத்து துறையை கேட்டா தனியாருக்கு கொடுக்க போறோம், கேட்டா வருமானம் வரல. அப்ப டாஸ்மாக் துறையில மட்டும் எப்படி வருமானம் வருது? இது ஃபெயிலியர் மாடல் இல்ல, இது டாஸ்மாக் மாடல் அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா டாஸ்மாக் துறையில ஒவ்வொரு தீபாவளிக்கும் இத்தனை கோடி ரூபாய் வந்து இலக்கை நிர்ணயிக்கிறாங்க. தீபாவளி கலெக்ஷன் 400 கோடிங்க, என்னங்க சொல்றீங்க? ரஜினி படம் ஜெயிலரை பீட் பண்ணிருச்சான்னு கேட்டா சச்சா இது அந்த கலெக்ஷன் இல்ல, இது டாஸ்மாகோட கலெக்ஷன் சொல்றது. காலையில குடிக்க போறவங்கள குடிக்காரன்னு சொல்லாதீங்க, மது பிரியர்கள்னு சொல்லுங்க அப்படிங்கிறான். இன்னொரு பக்கம் முட்டைக்குள்ள எப்படிமா அழுவி போச்சுன்னா மேல மை வச்சிருந்தோம், அது மழையில நனைஞ்சு உள்ள போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் அறிவாளி விஞ்ஞானிகளை இந்த திமுக தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இந்த திமுக ஆட்சி இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஃபெயிலியர் டே அப்படிங்கும் போது அது திமுகக்கான ஃபெயிலியர் தான், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கான ஃபெயிலியர்லாம் கிடையாது. ஏன்னா 1000 ரூபாயை பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க அவங்களுக்கு வாக்கு செலுத்துறீங்களே, காலம் முழுக்க உங்களுடைய குழந்தைகள் அரசு வேலையை பெற முடியாம, ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாம, இடம் வாங்கி வீடு கட்ட முடியாம, நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்னமும் கிராமப்புறங்கள்ல எத்தனையோ பேரு மகளிர் சுய உதவி குழுக்கள்ல வாங்கின பணத்தை திரும்ப கட்ட முடியாம கஷ்டப்படுறாங்களா இல்லையா? இன்னமும் 1000 ரூபாய்க்கு மாதந்தோறும் கையேந்தக்கூடிய நிலை இருக்கிறதா இல்லையா? அந்த 1000 ரூபாய் காசு நமக்கு வருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குல்ல. பொங்கல் தீபாவளின்னு வரும்போது ஒரு நல்ல சட்டை எடுத்து போட முடியுதா? பண்டிகையை கொண்டாட முடியுதா? குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க முடியுதா? எப்ப நமக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. கந்து வட்டி கொடுமை, வரதட்சணை கொடுமை, இது எல்லாமே தமிழ்நாட்டுல தான் நடக்கும். ஏன்னா அதுதான் திராவிட மாடல், அதுதான் பெரியார் கொடுத்த பகுத்தறிவுங்கிறான். என்னடா ஆட்சி நடத்துறீங்க? 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு திமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு. அப்ப இது வரைக்கும் தமிழ்நாட்டுல மக்கள் நிம்மதியா வாழ முடியல. இதுக்கப்புறமா நீங்க வந்து சப்பா இன்னொரு முறையை மட்டும் நீங்க திமுக ஓட்டு போட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் நாசமாய் போவது யாராலையும் தடுக்க முடியாது. அப்ப இந்த இன்டர்நேஷனல் ஃபெயிலியர் டேக்கு ரொம்ப ஒரு முன் உதாரணமாக திமுகனுடைய ஆட்சியை சொல்லலாம். வெளியில வேணா நீங்க பெருமை பீத்திக்கலாம், நாங்க ரொம்ப தரமான முறையில் ஆட்சி நடத்துறோம், இந்தியாவே எங்களை பார்த்து வியக்குது, இந்தியா மட்டும் இல்ல உலகமே எங்களை பார்த்து வியக்குதுன்னு நீங்க வேணா சொல்லிக்கலாம். ஆனா உலகமே காரி துப்புது. தமிழ்நாட்டுல ஒரு போலி மருந்து, குழந்தைகள் குடிக்கக்கூடிய சளி இருமலுக்கு குடிக்கக்கூடிய ஒரு மருந்து, அந்த மருந்தை போலியா தயாரிச்சிருக்கான். அதுல மத்திய பிரதேசத்துல 20 குழந்தைகள் உயிர் பலி போச்சு. ஆனா இங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை என்ன பண்ணுதுன்னு தெரியல. இதே அரசு மருத்துவமனைகள்ல ட்ரீட்மெண்ட் பார்த்தவங்களுக்கு தலையில ஆபரேஷன்னா கால்ல ஆபரேஷன் பண்ணது, வயிற்றுல ஆபரேஷன்னா கிட்னியை உருகுனது. இன்னும் நாமக்கல்ல பாருங்க, இந்த கிட்னி திருட்டு திராவிடமா ஆனந்த் பேரை பாத்தீங்களா இல்லையா? திராவிடமா ஆனந்த். அவங்களுக்கு தெரியவனா திராவிடன்னு பேரோட வரான், அவன் திருட்டு பயலாதான் இருப்பான்னு அந்த மக்களாவது கொஞ்சம் உஷாரா இருக்கணும். என்ன பண்றது, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கேன்னு சொல்லி அந்த வறுமையை பயன்படுத்திக்கிட்டு இந்த திராவிடமா ஆனந்த் குறிப்பா பெண்களை குறி வச்சு கிட்னியை உருவி விட்டாரு. இன்னைக்கு அது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லாத நாளும் கிடையாது, பிரச்சனையே இல்லாத மக்களும் கிடையாது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் 75 ஆண்டுகளா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய திமுக தான் சொல்லி இந்த விஷயத்தை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.